வணக்கம்.
வணக்கம். திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் jayakumar மர்ம மரணம் குறித்து இப்போ போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விசாரணையில் ஒரு சின்ன திருப்பமாக ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட அது தற்கொலைக்கான காரணம் எரித்து தான் கிடந்தார் அவர்.
ம்.
அதனால முதல்ல ஒருவேளை தற்கொலை பண்ணியிருப்பாரோ அப்படின்னு தான் போலீஸ் நம்பினாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, ஒரு வீட்டில் கிடைச்ச சில கடிதங்கள், பட் ஆனால் அந்த போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டில் கிடைச்ச சில தடயங்கள் வந்து கொலைக்கான காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போலீஸை நம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு பேர்த்திட்ட விசாரிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த வழக்கில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ என்ன சார் ஆக போகுது,
இல்லை, இப்போ அவரு ஃபர்ஸ்ட் நம்ம அன்னைக்கு பேசும்போது கூட கிட்டத்தட்ட அது தற்கொலையா இருக்கும்னு தான் நம்ம பேசிக்கிட்டோம்.
வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு
ஆனா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த உடற்கூறு ஆய்வுலாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுல பண்ணதுல அவர் கை கால் கட்டப்பட்டிருக்கு, கட்டப்பட்டு தான் அவர் செத்துருக்காரு, மரணம் இறந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
கட்டப்பட்டிருக்கு. ஆமாம், செத்து இறந்துருக்காரு.
அப்புறம் தற்கொலை பண்றவங்க கையையும் காலையும் கட்டிக்கிட்டு தற்கொலை பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு கண்டிப்பா
அப்போ இது மேலும் உடம்புல ஒரு இரும்பு தகடு ஏதோ இருந்தது, அப் கட்டியிருக்காங்க.
தகடு இருக்கு. அப்ப இதை வச்சு கட்டியிருக்கணும்.
ஆனா என்னன்னா, அவர் அந்த பகுதி வந்து கடல் கடற்கரைக்கு கொஞ்சம் பகு நியரஸ்ட் பிளேஸ்.
ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி.
ஆமா, பகுதி கடல் கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே கடல் இருக்கு.
ஓ ஓ ஓ
ஸோ இவங்க வந்து கொலை செய்யணும் திட்டம் போட்டவங்க அவரை கடல்ல கொண்டு கூட தள்ளிடலான்னு நினைச்சிருக்கலாம்.
தள்ளிருக்கலாம் தள்ளிருக்கலாம் தள்ளி
அதுக்கு ஏதோ வழி இல்லை போல்க கடைசியில் எரிச்சிருக்காங்க.
கரெக்ட்.
ஆனா இப்போ போலீஸ் இப்போ முழுக்க முழுக்க நம்புது இது கொலைங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
கிட்டத்தட்ட வந்துட்டாங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடிதம் வந்து போலீஸுக்கு எழுதியிருந்தார் இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா அவர் எழுதியிருக்கிறது ஒரு கொலையா தற்கொலையான்னு ஒரு டவுட் மாதிரி இருந்தது.
ஆமா, எழுதியிருந்தாரு. ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் மருமகனுக்கு குடும்பத்தாருக்கு எழுதியிருந்த ரெண்டு கடிதத்தை பார்த்தா கிட்டத்தட்ட அது தற்கொலை மாதிரி இருந்தது. ஆனா யாரையும் பழி வாங்க வேண்டாம், எல்லாம் போலீஸ் பார்த்துக்கிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
யாரையும் பழி வாங்க போலீஸ் பார்த்துக்குவாங்க,
அதெல்லாம் பார்த்து இப்ப அந்த ஒரு மூணு கடிதமுமே போலீஸுக்கு பெரிய குழப்பமா போச்சு.
குழப்பமா போச்சு. கரெக்டு தான்.
அதுல இருந்து இப்ப போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் எல்லாம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு வந்துட்டு அதுல வந்து தடயவியல் ஆய்வு அந்த நிபுணர்கள்லாம் வந்து பார்த்ததுல அவங்க மேக்சிமம் இது வந்து மர்டர் தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம்.
வந்துட்டு அப்போ கொலை செய்து எரிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு
எரிச்சிருக்காங்க, கொலை செய்து எரிச்சிருக்காங்கன்னா தடயங்கள் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க பிளான்டு மர்டர். ஆமா, தெளிவான, அதாவது இவங்கெல்லாம் பல கொலைகள் செஞ்ச ஒரு ஆளுங்க மாதிரி இருக்கலாம்.
தெளிவா இருந்திருக்காங்க. இல்லை, இப்போ இன்னொன்று நம்ம இப்போ திருச்சி ஒரு அமைச்சர் நேருடைய ம தம்பி ramajayam கொலையிலேயே கூட கைகள் கட்டப்பட்டது கட்டப்பட்டிருந்தது.
தம்பி காலும் கட்டப்பட்டிருந்தது. அதெல்லாம் பெரிய பக்கமா கொலை பண்ணக்கூடியவங்க
ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ்
அவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு பெரிய கேங்கு தான் அதை பண்ணியிருக்கு.
பண்ணியிருக்கணும். அது
அந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா அந்த விசாரணை போகக்கூடிய ஒரு கார்னர்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் அதுல சிக்கிறாங்க. இப்ப
இந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரியே தான் அவர் என்ன சொல்றாரு, ஏன் சூசைட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவர் வீட்லயே பண்ணிக்கலாம் அவரு, ஆ படத்துக்கலாம் நீங்க எரிச்சு அவரே தன்னைத்தானே பண்ணிக்கணும்னு நினைக்கிறவர் வீட்டில் பண்ணிக்குவார்.
ஒரு மருந்தை குடிச்சிட்டு படுத்துக்கலாம்ல, பண்ணிக்கலாம்.
எடுத்துட்டு போய் யார் நடமாட்டம் இல்லாத இடத்துல கையும் காலையும் கட்டிக்கிட்டு அவரா ஊத்திக்குவாரா?
ம்
இதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்யாட்ட விசாரிச்சிருக்காங்க.
அதனால ஆள் ரொம்ப அவர் ஆக்டிவ் இல்லையே, அவர்
இல்ல ஆக்டிவா அவர் இயங்கிட்டாலும் ஆனா அந்த மாவட்டங்கள்ல இந்த நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்துல அவர் ஒரு பா பாப்புலரான அரசியல் பிரமுகராக தான் இருக்காரு.
இருக்காரு இருக்காரு. ஆமாம், மத்திய அமைச்சராக இருந்தவர்ல.
ஆமா, மத்திய அமைச்சராக இருந்தவர். மேலும் ஒரு ஒரு தொழில் நிறைய அவருக்கு இருக்கு.
ஆமா ஆமா,
அதே மாதிரி இந்த வழக்குல முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலையும் குறிப்பிட்டிருக்காரு.
தங்கபாலு ஆமா சொல்லியிருக்காங்க.
அப்புறம் இப்போ எம்எல்ஏ ரூபி மனோகரன் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமானது.
ரூபி மனோகர்.
இது தவிர ஒரு பெண்ணை வச்சு மிரட்டினாங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, கமலான்னு ஒரு பேர் சொன்னாங்க.
ஆமா, ஒரு பெண்ணை வச்சு நம்ம இந்த சொர்ணாக்கான்னு சினிமாவில் சொல்லுவாங்களா, அப்படி ஒரு சொர்ணாக்கா அங்கேயும் இருந்திருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் அவரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய டீம் இதில் வேலை செஞ்சிருக்கு.
இருந்திருக்கிறாங்க, ஒர்க் பண்ணிருக்கிறாங்க.
ஆமா, அதனால போலீஸ் வந்து அதாவது ஃபர்ஸ்ட்ல வந்து குடும்பத்தாரும் கொஞ்சம் மெத்தனமா தான் இருந்திருக்காங்க. ரெண்டு நாள் காணும்னு உடனே இவங்க அலர்ட் ஆயிருக்கணும். அப்பாவுக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கேன்னு அவங்க பிள்ளைங்களாவும் உஷாரா இருக்கணும்.
இல்ல அவரு பிஸ்னஸ் மேனு.
ஆ ஆமா.
அவர் என்ன சொல்றாங்க, இது சந்தேகம் நீங்க உங்களை மாதிரி போலீஸ் கிட்டத்தட்ட அவர் பையன்ட்டையும் கேட்டு ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க.
ஆ
அதாவது இந்த கடிதங்கள்லாம் எங்க இருந்தது, உண்மையிலேயே அவருடைய எழுத்து தானா?
ஆ ஆ கை
ஏன்னா அவர் அந்த கை கையெழுத்தெல்லாம் சரியா இருக்குதா? ஏன்னா ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட அவரை மாதிரியே எழுதுறது கூட இருக்கு. ஸோ இதெல்லாம் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க.
ம் ம்
பட் அவங்க சொல்ற ஒரே ஒரு விஷயம் ரெண்டு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அந்த பையனே சொல்லியிருக்காரு, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அளவுக்கு அப்பா வந்து கோழை கிடையாது.
ஆ ம்
இவ்வளோ பிரச்சனைகள்லாம் அவர் இருந்தது உண்மைதான் எங்களுக்கு, பட் கோழையா இல்லை, அவர் இருந்தது இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் போகும்போது ரெண்டு செல்போன் கொண்டு போயிருக்காரு. இந்த ரெண்டு ஃபோனையும் இப்போ காணும்.
காணும்.
செல்போனை காணும். அதாவது சூசைட் பண்ணவர் அங்கேயே வச்சு அவர் பாக்கெட்ல போட்டு
ஆமா, எரிஞ்ச பேர்னால சிம்மு கிடைச்சிருக்கும், இல்லை வேற ஏதாவது கிடைக்குமே, கிடைக்கும்.
ஆ கிடைச்சிருக்கும். அதனால பர்டிகுலராக அந்த ஃபோனை எடுத்துட்டு போறாங்கன்னா அது மர்டர் தான் அப்படிங்கிறதுக்கு இப்போ போலீஸ் அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க.
மாடுறோம் கிட்டத்தட்ட.
ஸோ இதுல பெரிய பெரிய புள்ளிகள்லாம் சிக்குவாங்க மாதிரி தெரியுது. இதுக்கு இடையில இந்த தேர்தல் இந்த பணம் டேர்ன் ஓவர்லாம் ஆயிருக்கு இல்லையா, இது வந்து தேர்தல் செலவுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க.
இல்லை அதில் இதில் உண்மை அது என்ன சொல்றாங்கன்னா, இவர் ஜெயக்குமார்கிட்ட ஒரு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ராகுல் பொதுக்கூட்டத்தையும் அவர் நிறைய கவனிச்சிருக்கிறாரு, பிரச்சாரமும் பார்த்துருக்காரு.
ம் ம் ஆமா.
இதுல சில கையாடுகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு
இல்ல அதுன்னா அரசியல்ல நடக்கத்தான் செய்யும். இது ஒரு ஆமா.
காங்கிரஸ்ல ஒரு தரப்பு சொல்றாங்க. ஒருவேளை அது அந்த தற்கொலைன்னு முதல்ல சொன்னப்போ இந்த பணம் பிரச்சனை இல்லை, அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரோன்னு ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருந்தது.
ம் ம் இருந்து ம்
என்ன காரணம்னு ஒரு பெரிய அமௌண்ட்டு அவர் வந்து பார்த்துருக்காரு, அதாவது வேலை பார்த்துருக்காரு, செலவு பண்ணியிருக்காரு.
ம் ம்
ஏன்னா ராகுல் ஃபங்க்ஷனுக்கு ஆர்கனைசராக இருந்திருக்காரு, அவர் தான் எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்கிறாரு.
இருந்திருக்காரு. ம்
அதை வச்சு தான் நீங்கள் சொல்ல வரீங்க. அதில் என்ன சொல்றாங்க அதில்?
இல்ல இப்ப அதையும் தாண்டி இப்ப என்ன இன்னொன்னு ஒரு ஒரு பெரிய கேலி கூத்தா என்னன்னா, பாரதிய ஜனதாக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து இந்த தேர்தலுக்கு தான் இந்த பணத்தை செலவு பண்ணியிருக்காரு, அதனால அளவுக்கு மீறி பணத்தை செலவு பண்ணியிருக்காரு, சோ ராபர்ட் புரூஸ் தேர்தலையே செல்லாதுன்னு அறிவிங்க
இல்லை, அது அவர் எழுதுனதுல jayakumar கடிதத்திலே என்ன சொல்றாரு, தேர்தலுக்கு எனக்கு கொடுத்த காசு, தேர்தலுக்கு இந்த இவ்வளவு செலவு பண்ணுங்கன்னு தங்கபாலு சொல்லியிருக்காரு. ஸோ இது அவரே அட்மிட் பண்றாரு. தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஏன்னா ஏங்க ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் தான் செலவு பண்ணலாம் ஒரு பாராளுமன்ற.
ம்
இவர் மட்டுமே, இவர் ஒரு சாதாரண ஒரு காங்கிரஸ் ஒரு மாவட்ட தலைவர், கிழக்கு கிட்டத்தட்ட ஆறு தொகுதிக்கு மேலே வருது உங்களுக்கு.
ம் ஆமா. ம் ம்
ஸோ அதனால என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு முப்பது நாற்பது லட்சம் ரூபா நானே செலவு பண்ண மாதிரி அவர் எழுதுறார்.
ம்
எனக்கு வந்து அறுபது லட்சம் தரணும், யாரு ரூபி மனோகர் அது தரணும், என்ன எலெக்ஷன்ல செலவு பண்ணுங்க அப்புறம் நான் தரேன்னு சொன்னாருன்ட்டு.
ம் ரூபி. ம்
ஸோ இதை வந்து அவங்க இதை பயன்படுத்திக்கணும், அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தணும்னு நினைக்குது பாஜக.
பயன்படுத்த பாக்குறாங்க. பட் அது இது இல்லை. ஆனா இவர் மர்டர் தாங்கிறதுக்கு இப்போ போலீஸ் முடிவுக்கு வந்துட்டாங்க.
முடிவு பண்ணிட்டாங்க,
இன்னும் சில நாள்ல முக்கியமான புள்ளிகள் சிலரை பிடிக்கிறாங்க.
பிடிக்க போறாங்க.
ஆமா, அந்த அளவு போலீஸ் வந்து எல்லாரையும் ஒரு ரவுண்ட் அப் பண்ணி கார்னர் பண்ணி வச்சிருக்காங்க.
கார்னர் கார்னர் பண்ணிட்டாங்க.
இன்னும் ரெண்டு நாளையில அது வெளியே வரப்போகுது.
ஓ, அப்ப கிட்டத்தட்ட கொலைங்கிறதுக்கான காரணம் பார்ப்போம், யாரு என்னங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
கொலைங்கிறது முடிவுக்கு போலீஸ் வந்துட்டாங்க. ஆமா, விரைவில் தெரியும்.
கண்டிப்பா
ஆனா இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடாது. அது எந்த வகையில வந்தாலும் போலீஸ் அதை வந்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தணும்.
கண்டிப்பா மாற்றமே இல்லை. கண்டிப்பா.
அவ்வளவுதான்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.